Like done Nandakumar, தேங்க்யூங்க, thank you. கேட்கல, மண்டக்கோளாறு. Nandakumar hi beauty, hi hi, எப்படி இருக்கீங்க நந்தகுமார்? கேட்கலன்னு சொல்லிக்கிங்க, இப்போ கேட்குதா Nandakumar? Like done, thank you Nandakumar, thank you very much. நண்டக்கோளாறு என்னாச்சு? இது போட்டிங்களாங்க? ம் சொல்லுப்பா. போட்டாச்சா? அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஓகே நண்பர்களே, என்னாச்சு? ஒரு நாலு பேர் இருக்கீங்க, நாலு லைக் கொடுத்துட்டீங்கன்னா பரவாயில்லையே. இருக்கீங்களா? அவ்வளோங்க, இன்னும் ஒரு அஞ்சே நிமிஷம் தான் முடிச்சிட போகிறேன். ஒரு முப்பதாக இருக்கட்டுமே, ஒரு மணி நேரம் போட்டிருக்கேன் லைவு. ஒரு முப்பது லைக் கூட வரலன்னா எப்படிங்க நண்பர்களே? முப்பத்தைந்து வரும் இப்போது, முப்பத்தைந்து வரும் இப்போவா? அப்படியா? அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வருமா? ஏதப்பா வருமா? க நான் மண்டக்கோளாறு உண்மையாம்மா உட்காந்துட்ருக்கேன், அதுக்கு தான்.
ஏன் உன் ஃப்ரெண்ட்ஸுங்க வராங்களா? டே அப்பா, பயங்கர கசப்பு. ம். மண்டக்கோளாறு நம்பலாமா? முப்பத்தஞ்சு வருமா? நம்பிட்டு உக்காந்துருக்கேன். சுத்த விட்றாத. ஏன்னா எனக்கே ஏற்கனவே உடம்பு சரியாமல் இருக்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் தான் நாளைக்கு லைவில் உட்காரணும். இருபத்தேழு, இருபத்தேழா, இருபத்தெட்டு.